கட்டமைப்பு என்பதுதான் வாஸ்து அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி இந்த சேர் இங்க இடத்துல வைக்கணும், இந்த பொருள் இந்த இடத்துல வைக்கணும், இந்த கண்ணாடி இங்க மாட்டணும், இந்த போட்டோ இப்படி மாட்டணும், இப்படி இதுதான் வாஸ்துன்னு மக்களை நம்பிட்டு இருக்காங்க.
அப்ப அது வாஸ்து இல்லையா?
பட் அதுக்கு இதுக்கு வாஸ்துவே கிடையாது. வாஸ்துங்கிறது என்ன அப்படின்னா, வருடந்தோறும் சூரிய வெளிச்சம் வீட்டுக்கு வருவது போலும் காற்றோட்டமான வீட்டை அமைப்பதுதான் வாஸ்து. இதுதான் வாஸ்து. இதுக்கு தான் முக்கியத்துவம்.
ஒரு கட்டிடம் தான் வாஸ்து.
கட்டிடம் தான் வாஸ்து. இதுல வைக்கிற பொருளுக்கெல்லாம் நீங்க வாஸ்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது வந்து மூட நம்பிக்கை பக்கம் தான் போயிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதை வந்து கொண்டு போவதுல மிக முக்கியமான பங்கு யாருன்னா வாஸ்து ஜோதிடருக்கு உண்டு. ஏன்னா ஜோதிடர்கள் கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்க ஜோதிட தொழில் மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க. ரெண்டும் இணைச்சு சொல்றாங்களா, அவங்க ஏதோ ஒன்று சொல்லி ஆகணும்ல, அப்ப இந்த மாதிரி சொல்லிட்டு போவாங்க. இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த இறந்தவர்கள் படம் மாற்றுறதை பத்தி சொன்னோம்ல, இறந்தவர் படம் என்னைக்கு எப்பங்க அந்த காலத்துல எங்கேயும் இறந்தவர் போட்டோ இருந்துச்சுங்களா?
இல்ல சார், இல்ல.
என்னைக்குமே இருந்ததே இல்லைங்க. இதெல்லாம் இப்ப வந்தது தானே. நானா எங்க அம்மாவுடைய போட்டோ, எங்க அப்பாவுடைய போட்டோ வந்து இறந்துட்டாங்க தான் பூஜை அறையில வச்சிருக்கேன். பூஜை அறையில கிழக்கு பார்த்து வச்சிருக்கேன்.
ஆனா சில பேர் வந்து பூஜை அறையில வைக்க கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
நான் எங்க அம்மா அப்பா தான் எனக்கு தெய்வம்னு நினைக்கிறேன் நான். அவ்வளவுதான்.
எல்லாருக்குமே அப்படிதானே சார்? கண்டிப்பா சார்.
மேல வந்து முருகன் போட்டோலாம் இன்னமும் நான் Facebookல பாத்தீங்கன்னா நிறைய போட்டோஸ் போடுவேன் நான். அதுல பாத்தீங்கன்னா மேல சாமி படம்லாம் வச்சிருப்பேன், கீழே எங்க அம்மா அப்பா போட்டோ வச்சிருப்பேன். எனக்கு எங்க அம்மா அப்பாவை விட்டு எனக்கு என்ன பெரிய தெய்வம் வேணும்? அதனால நான் இதுல இந்த மாதிரி மூட நம்பிக்கையான விஷயத்துக்குலாம் நான் துணை போகிறது கிடையாது. நீங்க அது நான் முன்னோர்கள் தான் தெய்வம்னு சொல்லிடுறேன்.